தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு இரண்டரை லட்சம் ரூபாயிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படும் என்று அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கான இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்த பொறுப்பு நிதியமைச்சர் பியூஷ் கோயல் வருமான வரி தாக்கல் செய்வோரின் எண்ணிக்கை இரு மடங்காக உயர்ந்துள்ளதாக தெரிவித்தார். வரி வருவாய் ஆறு புள்ளி மூன்று ஆறு லட்சம் கோடி ரூபாய் என்ற அளவிலிருந்து பனிரெண்டு லட்சம் கோடி ரூபாயை தாண்டியுள்ளது என்றும் அவர் கூறினார். வரி செலுத்துவோரின் எண்ணிக்கை மூன்று புள்ளி ஏழு ஒன்பது கோடியிலிருந்து ஆறு புள்ளி எட்டு ஐந்து கோடியாக உயர்ந்துள்ளதாகவும் தெரிவித்தார். வருமான வரியை முழுமையாக இணையம் வழியே தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பியூஷ் கோயல் கூறினார். முக்கிய அறிவிப்பாக ஆண்டுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை வருமானம் ஈட்டுவோர் வரி செலுத்த தேவையில்லை என்று பியூஷ் கோயல் தெரிவித்தார். ஏற்கனவே எண்பது சி பிரிவின் கீழ் ஒன்றரை லட்சம் வரை வருமான வரி விலக்கு உள்ளது என்று கூறிய பியூஷ் கோயல் எண்பது சி பிரிவையும் சேர்த்து மொத்தம் ஆறரை லட்சம் ரூபாய் வரை தனிநபர் வருமான வரி விலக்கு பெறலாம் என்றார். மொத்தத்தில் இந்த அறிவிப்பின் மூலம் சுமார் மூன்று கோடி பேர் பயன்பெறுவர், அதாவது வருமான வரி செலுத்துவதிலிருந்து விலக்கு பெறுவர் என்று பியூஷ் கோயல் குறிப்பிட்டார். இதனால் அரசுக்கு பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படும் என்றும் பியூஷ் தெரிவித்தார். தனிநபர் ஆண்டு வருமானத்தில் நிரந்தர கழிவுக்கான வரம்பு நாற்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது என்றும் பியூஷ் கோயல் கூறினார். வீட்டு வாடகைக்கான வரி விலக்கு வரம்பு ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாயிலிருந்து இரண்டு லட்சத்து நாற்பதாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது என்றும் பியூஷ் கோயல் தெரிவித்தார். இடைக்கால பட்ஜெட்டில் விவசாயிகளின் நலனுக்காக எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. நலிவடைந்த விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்று பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு ஹெக்டேருக்கு கீழ் நிலம் உள்ள விவசாயிகளுக்கு மூன்று தவணைகளாக இந்த பணம் வழங்கப்படும் என்றும் இதன் மூலம் நாடு முழுவதும் பனிரெண்டு கோடி விவசாயிகள் பலன் பெறுவர் என்றும் அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். இயற்கை பேரிடரால் பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கும் கால்நடை மற்றும் மீன்வளத்துறையில் ஈடுபடும் விவசாயிகளுக்கு இரண்டு சதவீதம் வட்டி மானியம் வழங்கப்படும் என்றும் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளின் வருமானத்தை இரண்டு மடங்காக்கும் வகையில் குறைந்தபட்ச ஆதார விலையை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு உயர்த்தியுள்ளதாகவும் பியூஷ் கோயல் பெருமிதம் தெரிவித்தார். விவசாயிகளுக்கு கடன் வழங்கும் முறை எளிமைப்படுத்தப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
Income support will be transferred directly into the bank accounts of beneficiary farmers in three equal installments of rupees two thousand each. This program will be funded one hundred percent by the Government of India.
மீனவர்கள் நலனுக்கான தனி அமைச்சகம் உருவாக்கப்படும் என்று நிதிநிலை அறிக்கையில் மத்திய அரசு அறிவித்துள்ளது. கடந்த ஆண்டு மீன் வர்த்தகம் ஏழு சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் இந்திய பொருளாதாரத்தில் ஆறு புள்ளி மூன்று சதவீத பங்களிப்பை மீன்பிடி தொழில் அளித்துள்ளதாகவும் மத்திய பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீன் வளத்திற்கென தனி அமைச்சகம் அமைக்கப்படுவதன் மூலம் இலங்கை ராணுவத்தால் தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவதற்கு தீர்வு ஏற்பட வேண்டும் என்றும் மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மீனவர்கள் இலாக்கா தனியாக அறிவிச்சதுனால மீனவர்கள் வாழ்வாதாரம் இனிமேலாவது செழிப்படைஞ்சு ஸ்ரீலங்கா பிரச்சனை குறையணும். மீனவருக்கான மானியம் மற்றும் நலத்திட்டங்களும் இந்த இலாக்கா மூலியமாக சீக்கிரம் நடைபெறணும் என்று மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறோம்.